இப்போ அதிகாலையிலே எழுந்திருக்கணுமா? இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது தேர்வுக்கு படிக்கணும், அதிகாலையிலே 5 மணிக்கு எழுந்திருக்கணும், 4 மணிக்கு எந்திக்கணும். அப்போ நீ உங்கள் உடம்பு சொன்னபடி கேட்கணும் அப்படின்னா கேட்டால் தான் நீங்கள் உங்களால் 4 மணிக்கு எந்திக்க முடியும். நீங்கள் 4 மணிக்கு இன்னும் எந்திக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் அது நடக்காது. உங்கள் உடம்பு உங்கள் சொல் பேச்சு கேட்கலன்னு அர்த்தம். உங்கள் உடம்பு சொல்கிறது தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு அர்த்தம். அதனால் நாம் சொல்கிறத இந்த உடம்பு கேட்கணுன்னா என்ன பண்ணணுன்னா, இப்போ வந்து ஒரு வாத்தியார் சொல்கிறது மாணாக்கர்கள் ஏன் கேட்குறாங்க, வாத்தியார் அடிப்பார். ஒரு அம்மா அப்பா சொல்கிறத பிள்ளைகள் ஏன் கேட்குறாங்கன்னா, கேட்கலன்னாக்கா அடிப்பாங்க, உரிமை இருக்குது. அந்த வலிக்கு பயந்து தான் இப்போ வந்து நிறைய பேர் ஏன் திருடுறதில்ல, ஏன் குற்றங்கள் செய்வதில்லை, ஏன் கொலைகள்லாம் செய்வதில்லை? கொலைகள் செஞ்சால் தண்டனை கிடைக்கும், போலீஸ்காரங்க அடிப்பாங்க, அல்லது வந்து நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தூக்கில் போடுவாங்க. அப்போ வலிக்கும்ல. அந்த வலிக்கு பயந்து தான் மக்கள் குற்றங்களே செய்வதில்லை, அடங்கி இருக்காங்க. குற்றங்கள் செய்யக்கூடாது, அது ஒரு அடக்கம், அது ஒரு கட்டுப்பாடு. ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாட்டுக்கு இந்த வலி காரணமாக இருக்கிறது. வலிக்கும் என்கிற அந்த அந்த அறிவு, அந்த விழிப்புணர்வு காரணமாக இருக்கிறது. இல்லை மக்களே அடிப்பாங்க. நம்ம குற்றம் செய்தால், திருடினால் என்ன பண்ணுவாங்க, மக்களை கட்டி வச்சு அடிப்பாங்க. அந்த அடிக்கு பயந்து தான் வந்து தப்பு பண்ணுறதில்ல. அதே மாதிரி அப்போ அந்த அடிக்கு பயந்து நீ திருடாத அப்படின்னு மக்கள் சொல்லாமல் சொல்கிறாங்க. திருடாத, யாரும் திருடாதீங்க, திருடினா அடிப்போம். அந்த வலிக்கு பயந்து சொல்கிறத கேட்குறாங்க. அப்போ மக்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு வலி என்பது காரணமாக இருக்கிறது. வலிக்கு பயந்து தான் இப்போ அவமானம் கூட ஒரு வலி தான். வெறும் அடி மட்டும் வலி கிடையாது, அவமானம் என்பது ஒரு வலி தான். அதனால் வலிக்கு பயந்து தான் நாமெல்லாம் வந்து சொல்கிறத கேட்குறோம். ஏன்னா ஒரு குற்றம் செய்தால் மக்கள் நம்ம பிடிப்பாங்க, அடிப்பாங்க, அப்போ அவமானம் ஏற்படும். திரும்ப மீண்டு வர்றது முடியவே முடியாது. ஒரு குற்றம் செய்கிறது ஈஸி, அதனால் ஏற்படுகிற அவமானம் இருக்குல்ல, அது அதில் வந்து அப்புறம் நம்ம மீண்டு வர்றது வந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதில் இந்த அவமானம் என்பது ஒரு வலி தான். அப்புறம் அடிப்பாங்க, அது ஒரு வலி. நம்ம குற்றம் செய்தால் மற்றவங்க மக்கள் அடிப்பாங்க, அதுவும் ஒரு வலி. வலிக்கு பயந்து தான் அந்த அவமானம், அவமரியாதை, ஒரு மானத்தோடு வாழணும், அவமானத்தோடு வாழக்கூடாது, இதெல்லாம் ஒரு வலி. இந்த வலிக்கு பயந்து தான் மக்கள் வந்து சொல்கிறத இப்போ கேட்குறாங்க. நீங்கள் தப்பு செய்யக்கூடாது, குற்றங்கள் செய்யக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் என்பது எதை வைத்து, சட்டம் வந்து ஒரு அச்சுறுத்தலோட வடிவம் தான். சட்டம் வந்து தண்டிக்கும், குற்றங்கள் செய்தால் தண்டிக்கும், தண்டித்தால் வலிக்கும், அது மக்களுக்கு வலிக்கும் உடம்புல. அந்த சட்டம் என்பது நமக்கு வலியை காட்டி தான் நம்மளை அச்சுறுத்துகிறது. அதனால் வந்து வலிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அது நம்ம வந்து இப்போ நம்ம காலையில் எழுந்திருக்கணுமா, அதிகாலையில் எழுந்திருக்கணுமா, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம உடம்பு சொல்கிறத கேட்கணும். அப்போ தான் நம்மளால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும்.
நம்மளால் எழுந்திருக்க முடியலை, 5 மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எழுந்திருக்க முடியலை அப்படின்னா நம்ம உடம்பு சொல்கிறத கேட்க மாட்டேங்குது. அது சொல்கிறத நாம் கேட்குறோம். அது என்ன சொல்லுது, நாம் என்ன சொல்கிறோம், 5 மணிக்கு எழுந்திருக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்கிட்ட நம்ம சொல்கிறோம். ஆனால் உடம்பு என்ன சொல்லுது, இல்லைப்பா 7 மணி வரைக்கும் தூங்கு, நான் 7 மணி வரைக்கும் தூங்குவேன் அப்படிங்குது. இல்லை நான் 8 மணி வரைக்கும் தூங்குவேன், ஞாயிற்றுக்கிழமை தானே நான் 9 மணி வரைக்கும் தூங்குவேன் அப்படிங்குது. அப்போ அது சொல்கிறது தான் நாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் வந்து நாம் சொல்கிறத உடம்பு கேட்கணுன்னா என்ன பண்ணணும், அதுக்கு நல்ல அடி கொடுக்கணும், நல்ல வலிகளை ஏற்படுத்த வேண்டும். அடி கொடுக்கணும்னா நம்மளை நம்மளே அடிச்சுக்கணும்னு சொல்ல, அல்லது வலிகளை ஏற்படுத்த வேண்டும் உடம்புக்கு. ஓடு, உடற்பயிற்சி செய், அப்படி நடைப்பயிற்சி செய், காலை மாலை அப்படின்னு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ விளையாடு, போய் 1 மணி நேரம் விளையாடு, 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய், 1 மணி நேரம் நடைப்பயிற்சி செய். அப்படி உடம்பு ஃபுல்லாக வலிக்கும். வலிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்கிறத கேட்கும். ஒரு உடம்புல வலி இருக்கணும், அப்போ தான் உடம்பு சொன்னால் கேட்கும். காலையில் எந்திக்கணும், 4 மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னா டான்னு எந்திரிச்சு உட்காரும். காரணம், நல்ல உடலில் வலி இருக்கிறது, உடற்பயிற்சி நீங்கள் செய்கிறீர்கள், நல்ல உடல் உழைப்பில் ஈடுபடுகிறீர்கள், தினம் 1 மணி நேரம் விளையாடுறீங்க, நீச்சல் அடித்து குளிக்கிறீர்கள், ஆடல் பாடல், இப்படி வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரு வலி. அப்புறம் வந்து அந்த வலி இருந்துச்சுன்னா நாம் நினச்சா நடக்கும். 5 மணிக்கு எந்திக்கணுமா அது நடக்கும், 4 மணிக்கு எந்திக்கணுமா நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் திட்டமிட்டபடி உங்கள் செயலை நீங்கள் பின்பற்றலாம். அதனால் நல்ல காலையில் 5 மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னா நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்கள், உடல் உழைப்பில் ஈடுபடுங்க, தான் எந்திப்பீங்க. 4 மணிக்கு எந்திக்கணுமா, காலைல 4 மணிக்கு எந்திக்கணும், நான் தேர்வுக்கு படிக்கணும், வேலை வாய்ப்பிற்காக படிக்கணும், நுழைவுத் தேர்வுக்காக படிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ தேர்வு வந்து விட்டது, முழு ஆண்டு தேர்வு வந்து விட்டது, காலாண்டு தேர்வு வந்து விட்டது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து விட்டது அப்படின்னா உடனே என்ன பண்ணுங்கள், காலையில் எந்திக்கணும். சோம்பேறித்தனம் தான் நமக்கு மிகப்பெரிய தடை. தற்சமயத்துக்கு 1 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு படிப்பு படிப்புன்னு தான் நம்ம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு நல்ல உடற்பயிற்சி பண்ணணும், உடம்புல வலிக்கணும், அப்போ தான் உடம்பு சொன்னபடி கேட்கணும். 4 மணிக்கு எந்திக்கும். அந்த மாதிரி 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திக்கும். எந்திரிச்சிட்டு நம்ம சொன்னால் கேட்கும். இல்லைன்னா இல்லை இன்னும் 1 மணி நேரம் தூங்குறேன், இன்னும் 1 மணி நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க தான் தோணும். அதனால் காலையில் எந்திக்கணுமா, அற்புதமான விதிமுறைங்க. காலையில் எந்திக்கணும்னா காலையில் எந்திக்க முயற்சி செய்யாதீங்க, போய் உடற்பயிற்சி பண்ணுங்க. காலையில் எழுந்திருக்கணுமா, காலையில் 1 மணி நேரம் ஓடுங்க. நீங்கள் நாளைக்கு காலையிலேருந்து நான் 4 மணிக்கு எந்திக்கணும்னு நினைக்கிறீங்களா, உடனே என்ன பண்ணணும், இன்றைக்கி காலையிலே ஒரு 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஓடுங்க.
அதாவது காலை 7 மணிலேருந்து காலை 8 மணி வரைக்கும் 1 மணி நேரம் ஓடுங்க. அது மாதிரி மாலையில் 1 மணி நேரம் ஓடுங்க. 4 மணிலேருந்து மாலையில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஓடுங்க. ஓட்டப்பயிற்சி, மூச்சு வாங்குகிற அளவுக்கு ஓடணும். இது என்ன பண்ணால் மறுநாள் காலையில் நீங்கள் 4 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அப்போது நாளையிலேருந்து நீங்கள் காலையிலே எழுந்திருக்கணும் அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருங்க. உடல் உழைப்பில் ஏதாவது விளையாடக்கூட செய்யலாம். விளையாடணும் அப்படின்னா உங்கள் உடம்புல வலி வருமா, அது என்ன பண்ண நீங்கள் மறுநாள் காலையில் ஈஸியாக எழுந்திரிச்சிருவீங்க. நீங்கள் சொன்னால் உங்கள் உடம்பு கேட்கும், அந்த மாதிரி மாறிடும். நீங்கள் எந்த உடற்பயிற்சியுமே செய்யலை அப்படின்னா நீங்கள் சொல்கிறத உங்கள் உடம்பு கேட்காது. 4 மணிக்கு எந்திக்கணுனாலும் அது எழுந்திருக்காது. நிறைய பேருக்கு இதனாலே தாழ்வு மனப்பான்மை வந்துடும். என்னடா நம்மளால் 5 மணிக்கு எந்திரிக்க முடியல, எக்ஸாம் வருது, நம்ம வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிடுமே, நல்லா மார்க் எடுக்கணுமே, அப்படி இதெல்லாம் தெரியுது, நம்ம அறிவுக்கு தெரியுது. ஆனால் நம்ம உடம்புக்கு தெரிய மாட்டேங்குதே. நம்ம அறிவுக்கு தெரியுது, படித்தாதான் வேலை கிடைக்கும்னு நம்ம அறிவுக்கு தெரியுது. ஆனால் நம்ம உடம்புக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்குது. காலை 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்குது. என்னடா இது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அதனால் உடம்பை உடம்பை வந்து ஒழுங்காக எழுந்திருக்க வைக்கணுமா, நீங்கள் சொல்கிறபடி அது கேட்கணுமா? உடற்பயிற்சி, கடுமையான உடற்பயிற்சி பண்ணுங்க, அது சொல்கிறது கேட்கும். அதே மாதிரி இன்னொரு வலி இருக்குது. இன்னொரு வலின்னா இதுவும் ஒரு உடற்பயிற்சி மூலமாக உடலில் வலி இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த அதிகாலையில் விழிப்புணர்வு, வாழ்க்கையில் ஒரு விழிப்புணர்வு, அதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு. இன்னொன்று இருக்குது, என்னென்னா உணர்வு வலி. அன்பு, பாசம், இதெல்லாம் உணர்வுகள் வலி. நிறைய பேர் இன்றைக்கி என்னென்னா சோம்பேறித்தனத்துக்கு என்ன காரணம்னா அன்பு, பாசம், நட்பு எதுவுமே இல்லாமல் எல்லாரும் மொபைல் ஃபோன், டிவி, ஒரு மனுஷங்கிட்ட ஒரு அளவுக்கு மேலே இப்போ பழக மாட்டாங்க. ஒரு நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை பேசுகிற அளவுக்கு, உரிமையை எடுத்து பேசுகிற அளவுக்கு, ஒருத்தர்கிட்ட கோவப்படுகிற அளவுக்கு, உரிமையோடு கோவப்படுகிற அளவுக்கு யாருமே நிறைய பேர் இன்னொருத்தர்கிட்ட பழகிறதே கிடையாது. நிறைய பேர் வந்து பிறரிடம் கோவப்படுகிற அனுபவமே இப்போ கிடையாது. ஏன்னா கோவப்படணும் அப்படின்னா, ஒருத்தர் திட்டணும் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திட்டுவதாக இருந்தால் யாரை திட்டுறாங்கன்னா மனைவியை திட்டுவாங்க, அல்லது கணவனை திட்டுவாங்க, அல்லது பிள்ளைகளை திட்டுவாங்க. இந்த குடும்பத்தை தாண்டி நீ உனது கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு உனக்கு உறவு முறைகளே இங்கே இல்லை, ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ஏற்படுத்தி கொள்ளணும். அது நண்பர்களாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களை விட வயதில் சிறியவர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி அந்த திட்டுறது, கோபத்தை வெளிப்படுத்துவது, அப்புறம் அவமானம், இதெல்லாம் ஒரு வலி தான். அன்புங்கிறது ஒரு வலி தான்.
வெளிப்படுத்துவது, கோபித்து கொள்வது, துக்கத்தை வெளிப்படுத்துவது, சண்டை போடுவது, இந்த மாதிரி குடும்பத்தில் அது மனைவிட்டாக இருந்தாலும் சரி, கணவனோடு சண்டை போடுவது, மனைவியோடு சண்டை போடுவது, பிள்ளைகளோடு சண்டை போடுவது, இப்படி கோபித்து கொள்வது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு வலி தான். இந்த வலியும் உங்களை விழிப்புணர்வோடு வாழ வைக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து அமைதியாகவே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்டையும் அதிகமாக பேசாமல், மனைவியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்டாக பேசணுன்னா ஒரு பிள்ளைகள் அந்த உறவு முறைகளுக்கு இடையில ஒரு வலி என்பது ஏற்படாது. ஒரு அன்பு, பாசம், அவமானம், சண்டைகள், கோபம், இப்படி வந்து கோபித்து கொள்வது, பழி வாங்குதல், இப்படி உரிமையோடு பழி வாங்குதல், இதெல்லாம் வந்து ஒரு வலியை கொடுக்கும், ஒரு கோபத்தை கொடுக்கும். மனசில் வந்து ஒரு வலி, மனசு விழிப்போடு இருக்கும். மனசு விழிப்போடு இருக்கிறதுக்கு இந்த வலி தேவை. உறவு முறைகளுக்கு இடையே நடைபெறுகிற அந்த நடைமுறைகள், அந்த கோபம், பழி வாங்குறது, கோவிச்சுக்கிறது, கவலையை வெளிப்படுத்துறது, துக்கத்தில் கலந்து கொள்வது, துரோகம் பண்ணுறது, இது எல்லாமே துரோகம் பண்ணும்போது வலிக்கும்ல, அந்த வலியெல்லாம் தேவை. துரோகம் பண்ணால் வலிக்கும், கோவப்பட்டால் வலிக்கும், கோவப்பட்டால் கோவப்படுகிறவருக்கும் வலிக்கும், யார் மீது கோவப்படுகிறாரோ அவருக்கும் வலிக்கும். அப்புறம் பயம்னாலும் வலிக்கும், அப்புறம் அன்பு கூட வலிக்கும், ஒரு காதல் கூட வலிக்கும், காமம் என்பதும் வலிக்கும். எல்லாமே வலி தான். இந்த உணர்வு வலி இதுதான். இதுவும் வந்து மனித உயிர்களை விழிப்போடு வாழ வைக்கும். வெறும் உடற்பயிற்சி மட்டும் பண்ணுற, ஆனால் நீ யார்கிட்டையுமே பேச மாட்டேன்ற, யார்கிட்டையும் பழக மாட்டேங்கிற, அல்லது லிமிட்டாக தான் பழகுற, ஒரு அளவுக்கு மேலே வச்சிக்கவும் மாட்டேன்ற, ஒரு உரிமை எடுத்து யார்கிட்டையும் சண்டை போட மாட்டேன்ற, ஆனால் நல்லா உடற்பயிற்சி மட்டும் பண்ணுற அப்படின்னா வெறும் 50% வலி தான் அந்த உடம்புல இருக்குன்னு அர்த்தம். அது மட்டுமே போதாது, 100% வலி தேவை. இன்னொரு 50% வலி என்பது உணர்வு வலி. உணர்வு வலின்னா இந்த அன்பு, பாசம், கோபம், பகைமை, பழி உணர்ச்சி, சண்டைகள், இது மாதிரி ஒரு வலி இருக்குல்ல. உறவு முறையில் ஒரு அரசியல் இருக்குல்ல, உறவு முறை அரசியல். நீ அவங்ககிட்ட ஏன் பேசுகிற, அவங்ககிட்ட பழகாத, அவன் உன்னை பற்றி இது இப்படி சொன்னான் தெரியுமா, இது தெரியாமல் நீ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க, இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரியான ஒரு வழக்கம் இருக்கணும். இது வந்து இல்லைன்னாலும் ஏற்படுத்திக்கோங்க. இதுதான் உங்களை வந்து விழிப்போடு வாழ வைக்கும். உங்களுக்கு சோம்பேறித்தனமே வராது. ஏன்னா உங்கள் மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது. நீங்கள் யார்கிட்டையுமே பேசுகிறதில்ல அப்படின்னா உங்கள் மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனைகளையுமே சந்திக்கலை. உறவு முறையை அடிப்படையாக கொண்டு நீங்கள் எந்த பிரச்சனையும் சந்திக்கலை. உங்களுக்கு கோபம் இல்லை, பகைகள், உங்களுக்கு பகைவர்களே இல்லை, உறவினர்களே இல்லை, சண்டைக்காரர்களே இல்லை, நண்பர்களே இல்லை, தோழிகள் இல்லை. அப்போ உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அப்போ மனசு என்பது போன மாதிரி இருக்கும்.
ஆனால் வந்து இன்னொருத்தர் இருக்கிறார், அவருக்கு நண்பர்கள் இருக்காங்க, குடும்பம் இருக்குது, மனைவி கணவன் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, அப்புறம் சண்டைகள், அப்போ உறவினர்கள் இருக்காங்க. உறவினர்கிட்ட வந்து இவர் சண்டை போடுவார், பகை, பழி உணர்ச்சி, துரோகம், இது எல்லாமே வலிக்கும். அன்பு, பாசம், கோபம், பயம், இதெல்லாம் வெளிப்படுத்துகிறாரு. உறவுமுறை அரசியல், உறவு முறைகளுக்கு இடையே நடைபெறுகிற ஒரு அரசியல், அதில் ஈடுபடணும். அப்போ அவர்களுக்கு ஒரு வலி ஏற்படும், அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும். அவர்கள் எப்பவும் விழிப்போடு இருப்பாங்க. ஒரு ஒரு உறவினர் நமக்கு செய்த ஒரு செயலை நினச்சி, சே இந்த அளவுக்கு நமக்கு உதவி செஞ்சிட்டாங்களே, ஒரு அவசரத்துக்கு கடன் கொடுத்தாங்களே, நெகிழ்ந்து போயிடுவீங்க. அந்த நெகிழ்ச்சியே உங்களை வந்து சோம்பேறித்தனமாக இருக்க விடாது. நெகிழ்ச்சியில் நீங்கள் விழித்து கொள்வீர்கள். அந்த நிகழ்வுகளே உங்களை அதை நினச்சி பார்த்தாலே நீங்கள் விழித்து கொள்வீர்கள். உங்களுக்கு சோம்பேறித்தனமே வராது. யாராவது உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு எதிராக ஒரு வேலை செய்கிறாங்க, அதை நினச்சாலே உங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபம் வந்தாலே விழித்து கொள்வீர்கள். உங்களுக்கு தூக்கம் சோம்பேறித்தனம்லாம் வராது. அப்போ ரொம்ப நேரம் தூங்குறாங்கன்னா இந்த உறவு முறையில் வந்து உறவுமுறை அரசியலில் ஈடுபடாமல் உறவுமுறை மீது வெறுப்பாக தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறவர்களுக்கு மனசில் வந்து எந்த இதுவுமே இல்லை, அமைதியாக இருக்கும், போன மாதிரி கிடக்கும். ஒரு கோபம், தூக்கம், கவலை, மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. பழி உணர்ச்சி எதுவுமே கிடையாது. மனுஷங்கள்கிட்ட விடுபட்டுருவாங்க. அப்போது சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். ஏன்னா ஒரு மனதை விழிப்பாக வைத்திருப்பது எதுனா ரெண்டு விஷயம். ஒன்று உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, இதன் மூலமாக உடம்பில் ஏற்படுகிற வலி. இன்னொன்று எது? இந்த உறவுமுறை அரசியல் பழகுவதன் மூலமாக, பிறரிடம் பழகுவதன் மூலமாக, அன்பு செலுத்துவதன் மூலமாக காதலிப்பது, இந்த மாதிரி மனைவியோடு சண்டை போடுறது, நண்பர்களோடு சண்டை போடுவது, கோபித்து கொள்வது, பயப்படுவது, பெரியவர்களிடம் பயப்படுவது, பெரியவர்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவது, பெரியவர்களிடம் திட்டு வாங்குவது, பெரியவர்களிடம் அடி வாங்குவது, இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு உறவுமுறை அரசியலுக்குள்ளே வரும். அது வந்து உங்களை விழிப்பட வைக்கும். நீங்கள் விழிப்போட இருக்கணும்னா உறவுமுறை அரசியலுக்குள்ளே நுழையணும். இல்லை மனுஷங்கனாலே சும்மாங்க ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைன்னு சொல்லி மனுஷங்க மனித உறவுகளே நீங்கள் தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களை விழிப்போடு வச்சுருக்கோம். மனசுக்குள்ளே ஒரு கோபம் வந்ததுன்னா அது உங்களை வந்து அப்படி எழும்பி உட்கார வைக்கும். நம்மளுக்கு எதிராக ஏதோ சதி நடக்குது, நமக்கு எதிராக நம்ம வீட்லேயோ அல்லது நம்ம உறவினர்களிடம் ஏதோ சதி பண்ணுறாங்க, நம்மை வீழ்த்துவதற்கு ஏதோ சரி பண்ணுறாங்க, நம்மளை பற்றி மற்றவங்ககிட்ட கெட்டது பேசுகிறாங்க, தேவையில்லாத இல்லாத பொல்லாதன்னு சொல்கிறாங்க. அதை நினைக்கும் போதே உங்களுக்கு ஒரு கோபம் வரணும். அந்த கோபம் உங்களை வந்து விழிப்போட வைக்கும். காலையில் 4 மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னா, 5 மணிக்கு எந்திக்கணும்னா அப்படி எழுந்திரிச்சு உட்காந்துட்டு ஒரு விஷயத்தை நினச்சி பாருங்கள். உங்கள் உறவினர்களை நினச்சி பாருங்கள். உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு செய்த துரோகத்தை நினச்சி பாருங்கள். உங்கள் காதலி உங்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து பாருங்கள். உங்கள் மனைவி உங்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து பாருங்கள். உங்கள் கணவன் உங்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து பாருங்கள். உங்கள் காதலன் உங்களை ஏமாற்றிய அந்த கதைகளை நினைத்து பாருங்கள். அப்படியே விழித்துக் கொள்வீர்கள். அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கமே வராது.
அப்போ இது வெறும் உடற்பயிற்சி மட்டுமே உங்களை விழித்து கொள்ள வைத்திருக்காது. உறவு முறைகள், சண்டை போடணும், பேசணும், நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணணும். பிரச்சனைகளை உண்டு பண்ணாதான் பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள் அதிக கடினமாக உழைப்பார்கள். பிரச்சனைகளிலிருந்து தங்களை பிரச்சனைகளே வேண்டான்னு ஒதுங்குறாங்க பாருங்கள், அவங்க சோம்பேறி ஆகிடுவாங்க. ஆக ரெண்டு வழி, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு. அது வந்து நம்மளை சோம்பேறியாக இருக்க விடாமல் செய்யும். நம்ம சொல்கிறத அந்த உடம்பு கேட்கும். அது மட்டுமே போதாது. இன்னொன்று என்னது, உறவுமுறை அரசியல். சண்டை போடுறது, கோபித்து கொள்வது, கவலைப்படுவது, துக்கப்படுவது, கவலை வெளிப்படுத்துவது, அழுவது, சிரிப்பது, இதெல்லாம் நம்மளை வந்து உறவுமுறை அரசியலில் ஈடுபடுவது, பழி வாங்குவது, துரோகம் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். அப்புறம் துரோகத்தால் பாதிக்கப்பட்டிருப்போம். இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நம்ம விழிப்போடு இருப்போம். நம்ம ரொம்ப நேரம் தூங்க மாட்டோம். அப்போ இதெல்லாம் தான் முழுமையாக பாருங்கள். நம்ம வந்து ஒரு சோம்பேறியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம். அப்போ உறவுமுறை எப்படி ஏற்படுறது? இன்றைக்கி உறவுமுறையே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இந்த மக்கள் வந்து இந்தியர்கள் முன்னேறணும் அப்படின்னா இவ்வளோ விஷயம் தேவைப்படுது. உடற்பயிற்சி தேவை, அதே நேரத்தில் உறவுமுறை அரசியல் தேவை. இப்போ உறவுமுறை அரசியல் உறவுமுறை இருக்குல்ல, அவங்ககிட்ட நல்லபடியாக ஒரு ஆக்கப்பூர்வமான உறவுமுறை நமக்கு தேவை. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு மேம்பட்ட உறவுமுறை நமக்கு தேவை. உடம்பு உடற்பயிற்சி தேவை. உடற்பயிற்சியும் சரி, நீங்கள் உடற்பயிற்சி நல்லா பண்ணுறீங்கனாலே உங்களுக்கு உறவுமுறை ஏற்படும். நீங்கள் சோம்பேறியாக இருக்கீங்க, உடற்பயிற்சியே செய்கிறதுலன்னா உங்களுக்கு உறவுமுறை ஏற்படாது. நீங்கள் யார்ட்டையும் பழகவே விரும்ப மாட்டீங்க. இல்லை அப்படி பழகுனா கூட அந்த உறவுமுறை நல்ல உறவுமுறையாக இருக்காது. நீங்கள் உடற்பயிற்சி செய்தீர்கள் என்றால் நல்ல உடல் வலி இருக்கிறது, உடல் உழைப்பில் ஈடுபடுகிறீர்கள். அப்போ உங்களுக்கு நிறைய உறவினர்கள் இருப்பாங்க, வருவாங்க. உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். உறவினர்களை அந்த எதிர்கொள்கிற திறன் இருக்குல்ல, மனுஷங்களை எதிர்கொள்கிற திறன் இருக்குல்ல, அது வந்து சும்மா வராது. ஒரு மனுஷங்களோட பார்த்து பேசுகிறோம்ல, ஒரு மனுஷங்க கண்ணை பார்த்து பேசுகிறோம்ல, அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, கஷ்டமான விஷயம் அது. அப்போ அந்த கஷ்டமான விஷயம் பண்ணணும்னா உங்கள் உடம்புல வலி இருக்கணும். வலி இருந்தால் தான் நீங்கள் வந்து மனுஷங்களை எதிர்கொண்டு நீங்கள் பேச முடியும், பழக முடியும். மனுஷங்கக்கிட்ட ஆக்கப்பூர்வமாக பழகணும், நாகரிகமாக பண்புடன் பழக வேண்டும். அப்படின்னா உடம்புல வலி இருக்கணும். அப்போ அதுக்கு எங்கே என்ன தேவை? மக்களை வந்து உழைக்க வைக்கணும். அப்போது பழகும்போது தான் அங்கே வந்து இப்போ அந்த மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தரோடு பழகும்போது தான் உறவு முறையில் சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகள் மக்களை விழிப்போடு வாழ வைக்கும். அப்போ இங்கே மக்கள் வந்து சோம்பேறியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு திட்டமிட்ட சதி. இன்றைக்கி மக்கள் விளையாடுவதில்லை, வீட்டை விட்டு வெளியே வந்து விளையாடுவதில்லை. இங்கே விளையாட்டு மைதானங்கள் இல்லை.
விளையாட்டை தொழிலாக மாற்றிவிட்டார்கள். விளையாட்டை வேடிக்கை பார்க்குறாங்க. மக்களை சோம்பேறியாக வைத்திருப்பதற்கு இங்கே திட்டம் போடுகிறார்கள். ஒரு மனித மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி இங்கே இருக்குது. அவங்க வந்து மக்களை சோம்பேறியாக்குறதுக்காக தான் விளையாட்டை தொழிலாக மாற்றிட்டாங்க. கலைகளை தொழிலாக மாற்றி விட்டார்கள். இதனால் மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். டிவி, மொபைல் ஃபோன் இதை வேடிக்கை பார்க்குறாங்க. மக்கள் ஒருத்தர்கிட்ட மற்றட்ட பேசுகிறதே கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே மற்றவங்ககிட்ட பேசுறதில்ல. அப்படிங்கும்போது உறவினர்களிடம், எங்கேயோ இருக்கிற உறவினர்களிடம் எப்படி பேசுவார்கள்? பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட பேசுறதில்ல. அதனால் உறவுமுறை அரசியல் என்பது இல்லை இங்கே. உறவுமுறைகளுக்குள் அந்த உறவுமுறை அரசியல் என்பது இல்லை. கோபம் இல்லை, சண்டைகள் இல்லை. இதனால் மக்கள் சோம்பேறியாக மாறுகிறார்கள். நட்பு என்பது இல்லை, நண்பர்களுக்குள் சண்டை என்பது இல்லை, பாசம் என்பது இல்லை, நெகிழ்ச்சி என்பது இல்லை, அன்பு என்பது இல்லை, அக்கறை என்பது இல்லை. ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே அக்கறைப்படுவதற்குள்ளே இன்றைக்கி மக்கள் தயங்குறாங்க. நீங்கள் ஒருத்தர் மேலே அக்கறைப்பட்டீங்கன்னா அவங்க நெகிழ்ந்து போவாங்க. அதை நினச்சி பார்க்கும்போதே அவங்களுக்கு தூக்கம் வராது, சோம்பேறியாக மாட்டாங்க. அது அவங்களை விழிப்போடு வாழ வைக்கும். அப்போ நம்ம மற்றவங்கள விழிப்போடு வாழ வைப்பதற்கு மற்றவங்ககிட்ட நம்ம அக்கறையாக நடந்துக்கிட்டாலே, இப்போது உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் ரொம்ப அக்கறையாக நடந்துக்கிறீங்க, அந்த பிள்ளைகளோட ஆசைகளை பூர்த்தி செய்கிறீங்க அப்படின்னா அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, பிள்ளைகள் என்ன நம்ம மேலே இவ்வளோ அப்பா அம்மா இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்களே அப்படின்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க எதிர்பார்ப்புகளை நம்ம பூர்த்தி செய்யணும், அவங்களுக்கு நம்ம நல்லவங்களாக இருக்கணும், நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் எதிர்பார்த்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க. ஏதாவது செய்யணும், அப்பா அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்போடு இருப்பாங்க. ஒரு நெகிழ்ச்சி, பெற்றோர்களின் அக்கறை கூட அந்த குழந்தைகளை எப்படி வந்து சுறுசுறுப்பாக வாழ வைக்குது பாருங்கள். இல்லை பெற்றோர் அந்த பிள்ளை கேட்குறத எதையுமே நீங்கள் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. அந்த ஒரு ஷூ கேட்குறான், வாங்கி தரவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர் மீது வெறுப்பு வரும். இந்த அப்பா அம்மாவுக்காக நாம ஏன் வந்து அவங்க சொல்கிறத நாம் கேட்கணும், அந்த மாதிரி அவங்ககிட்ட பேசுகிறதே விட்டுருவோம் அப்படின்னு தான் தோணும். அதனால் வந்து ஒருத்தர் விழிப்போடு நம்ம சோம்பேறித்தனங்கிறது மிகப்பெரிய நம்ம மீது திட்டமிட்டு கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு வன்முறை. சோம்பேறித்தனம் என்பது ஒரு மிகப்பெரிய வன்முறை. நாம் சோம்பேறியாக்கப்பட்டிருக்கிறோம். நமது வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை. இங்கே மக்கள் நெருக்கடியாக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் ஜன்னல் வழியாக எட்டி பாருங்கள், உங்கள் வீட்டு வாசல் வெளியே வந்து தெருவை பாருங்கள், ஏகப்பட்ட குடியிருப்புகள். இங்கே ஆயிரக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. ஆனால் அமைதியாக இருக்குது, மயான அமைதி. மனுஷங்களே பார்க்க முடியல, எல்லாம் வீட்டுக்குள்ளே புகுந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க, மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்காங்க. யாரும் யார்கிட்டையும் பேசுகிறது, வெளியே வந்து பேசுறதில்ல, வீட்டுக்குள்ளேயும் பேசுறதில்ல. உறவுமுறை அரசியல் என்பது இல்லை. காலையில் ரொம்ப நேரம் தூங்குறாங்க, உடற்பயிற்சி செய்வதில்லை. இங்கு சாலைகள் அகலமாக இருக்கிறது, ஆனால் நடைபயிற்சி செய்வதில்லை. பாருங்க, மக்கள் உடல் ரீதியாகவும் உறவுமுறை ரீதியாகவும் சோம்பேறியாக்கப்பட்டு இருக்கிறார்கள்.
எவ்வளோ பெரிய வன்முறை பாருங்கள். மக்கள் வந்து உடல் ரீதியாகவும் உறவுமுறை ரீதியாகவும் நாம் சோம்பேறியாக்கப்பட்டு இருக்கிறோம். பிறருக்கு அன்பு செலுத்த விடாமல் நாம் தடுக்கப்பட்டு இருக்கிறோம். நம்மை வந்து வியாபாரிகள் சூழ்ச்சி செய்து நம்மளை சோம்பேறியாக்கிட்டாங்க. வியாபாரிகள் என்ன பண்ணிட்டாங்க? நம்மளை விளையாட விடாமல் பண்ணிட்டாங்க. நம்மளை வந்து ஆட விடாமல் பண்ணிட்டாங்க, பாட விடாமல் பண்ணிட்டாங்க, கதைகள் சொல்ல விடாமல் பண்ணிட்டாங்க, பழக விடாமல், மற்றவர்களோடு பழக விடாமல் செய்து விட்டார்கள். நம்ம பிறரை நேசிக்க விடாமல் செய்து விட்டார்கள். நம் மகிழ்ச்சியாக வாழ விடாமல் செய்து விட்டார்கள். நமது வாழ்க்கையை அடமானமாக வைத்து விட்டோம். இந்த மாதிரி விளையாட்டு வியாபாரிகளிடம், கலை வியாபாரிகளிடம் நமது வாழ்க்கையை அடமானம் வைத்து விட்டோம். அவர்கள் நாம் அடமானம் வைத்த நமது வாழ்க்கையை வைத்து அவர்கள் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏமாளியாக வாய் பிளந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இழிச்ச வாயனாயிட்டோம். நாமெல்லாம் இழிச்ச வாயர்கள், மக்கள்லாம் இழிச்ச வாயர்களாகிவிட்டோம். இதான் அறியாமைங்கிறது. அதனால் நீங்கள் விளையாடினா தான் உங்களுக்கு உறவு முறை ஏற்படும். வீட்டை விட்டு வெளியே வாங்க. நீங்கள் நிறைய கிரவுண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, விளையாட்டு மைதானங்கள் இருந்ததுன்னா நீங்கள் விளையாடுவீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழக்கம் ஏற்படும், நட்பு ஏற்படும். அப்போ பிரச்சனைகள் உருவாகும். பிரச்சனைகள் உங்களை விழிப்போடு வாழ வைக்கும், போட்டி போட வைக்கும். இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரங்களோட நம்ம போட்டி போடுவதில்லை. அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்க, 30-40 வருஷத்துக்கு முன்னாடி போட்டி போட்டாங்க. ஒவ்வொரு குடும்பத்தினரும் போட்டி போட்டு வாழ்ந்தாங்க. காலையில் எழுந்திருப்பாங்க, கோலம் போடுவாங்க. என் வீட்டில் போட்ட கோலம் நல்லா இருக்கா, உன் வீட்டில் போட்ட கோலம் நல்லா இருக்கா, இன்றைக்கி நாங்கள் என்ன சமைச்சோம், உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சமைச்சிங்க, என் வீட்டில் நான் அந்த இதை சமைச்சேன், நீ இன்னைக்கு சமைச்ச அந்த குழம்பு நல்லா இருக்கு, எனக்கு ஒரு கிண்ணம் கூட. இந்த மாதிரி போட்டி போட்டாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு தொடர்பு இருந்தது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசினாங்க, கொலை ஐடியில் சண்டை போட்டாங்க. அதனால தான் அன்னைக்கு காலையில் யாரும் ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனைகள், இன்ப துன்பங்களில் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரங்களோட நமக்கு சண்டை இல்லை, உறவு முறை இல்லை, நட்பே இல்லை. அதனால் வந்து தூங்குறோம். நம்ம போட்டிங்கிறதே பக்கத்து வீட்டுக்காரங்களோட இல்லை. ஒரு போட்டி, ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதில் ஒரு போட்டி இல்லை. தொழிலில் போட்டி என்பது வந்து தொழில் செய்கிற இடத்துல. ஆனால் இன்றைக்கி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் போட்டி போட வேண்டும். வீட்டுக்கு வந்துட்டோமா, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னப்பா போட்டி அப்படின்னா, விளையாடுவதற்காக போட்டி போட வேண்டும், பாடுவதற்காக, ஆடுவதற்காக போட்டி போட வேண்டும், கதைகள் சொல்வதற்காக போட்டி போட வேண்டும், ஓவியம் வரைவதில் போட்டி ஏற்பட வேண்டும், காதலிப்பதில் போட்டி ஏற்பட வேண்டும், இந்த மாதிரி அன்பு செலுத்துவதில் போட்டி ஏற்பட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த போட்டி ஏற்படணும்னா நீங்கள் தொடர்பு ஏற்பட வேண்டும். போட்டியாளருடன் ஒரு தொடர்பு ஏற்பட வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு தொடர்பு ஏற்பட வேண்டும். உங்கள் உறவினர்கள் உங்கள் சொந்த ஊரில் இருப்பாங்க, அவங்களோட நீங்கள் போட்டி போடணும் அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் டெய்லி பேசுகிறீங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் என்னென்ன சம்பவம் நடக்குதுங்கிறத டெய்லி தெரிஞ்சுக்கிறீங்க. அதன் மூலமாக நீங்கள் அவர்களிடம் போட்டி போடுகிறீர்கள்.
அது மாதிரி நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பற்றி தெரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். டெய்லி பேசணும். பேசுவதற்கு என்ன வாய்ப்பு? இங்கே பக்கத்தில் விளையாட்டு மைதானங்கள், உங்கள் தெருவில் ஒரு விளையாட்டு மைதானம், உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு விளையாட்டு மைதானம் இருந்துச்சுன்னா எல்லோரும் விளையாடுறதுக்காக வருவாங்க. நிறைய விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் விளையாடுறதுக்காக அங்கே வருவாங்க. அப்போ நீங்கள் பேசிப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றி அவங்களும், அவங்க வாழ்க்கையை பற்றி உங்களும் நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி அவங்களும், அவங்க குடும்பத்தை பற்றி நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. பழக்கம் ஏற்படும், நட்பு ஏற்படும், ஒரு ஆக்கப்பூர்வமான உறவு முறை ஏற்படும், அன்பு பாசம் ஏற்படும். உணவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள், பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். பிரச்சனைகள் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், நெகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அது விழிப்போடு வாழ வைக்கும். சோம்பேறியாக மாட்டீங்க. போட்டி ஏற்படும், சோம்பேறியாக வாழ மாட்டீங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி திட்டமிட்டு சோம்பேறியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். வியாபாரிகள் நம்மை சோம்பேறியாக்கி விட்டார்கள். வியாபாரிகள் வந்து நம்மளை வந்து சோம்பேறியாக்கிட்டாங்க. அது ஒரு வன்முறை. அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக நம்மை சோம்பேறியாக்கி விட்டார்கள். நாமெல்லாம் ஏமாளிகளாக இருக்கிறோம். அதனால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமென்றால், நீங்கள் சொல்வதை உங்கள் உடம்பு கேட்க வேண்டுமென்றால் உடலில் வலி இருக்க வேண்டும். அது மாதிரி வாழ்க்கையிலும் வலி இருக்கணும். நாம் வாழ்கிற வாழ்க்கையில் வலி இருக்க வேண்டும். வாழ்கிறது எப்படி வாழ்கிறோம்? நம்ம உடம்பை வச்சு தான் வாழ்கிறோம். இப்போ உடம்புல வலி இருந்தால் தான் வாழ்க்கையில் வலி இருக்கும். நம்ம பிரச்சனைகளை நிறைய சந்திக்கணும். உறவுமுறை சார்ந்து நிறைய பிரச்சனைகள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த குடும்பம் வந்து விழிப்போடு இருக்கும். அந்த குடும்பத்தில் பிரச்சனையே கிடையாதுங்க. பிரச்சனைனா ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகள், அது விரும்பத்தகுந்த பிரச்சனைகள், வெறுக்கத்தகுந்த அருவருக்கத்தகுந்த பிரச்சனைகள் இருக்கவே கூடாது. பிரச்சனைகளில் வன்முறை இருக்கக்கூடாது, மென்மையான முறை இருக்கணும், நாகரிகம் இருக்கணும். அந்த பிரச்சனைகள் ரசிக்கத்தகுந்த பிரச்சனைகள் இருக்கணும். ரசிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கணும். வெறுக்கத்தகுந்த, மற்றவர்கள் முகம் சுளிக்கிற அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அதனால் வந்து ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், விழிப்போடு இருக்கும், சோம்பேறித்தனம் என்பதே இருக்காது, பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருக்கும்.